வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், அக்கா நாள் தள்ளி போனதுக்கு பிறகு இணையிறதுனால கரு கலையுமா? ஏன்னா நியூலி மேரிட் அப்படிங்கிறதுனால எங்களால் தள்ளி போட முடியல, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே நாள் தள்ளி போகிற சமயத்தில் நம்ம இணைந்தோம்னா கரு கலையுமா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக நியூலி மேரிடாக இருக்கும் பொழுது எக்காரணத்திற்கொண்டும் நீங்கள் கணவன் மனைவி இணையிறத தள்ளி போட வேணாம் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு நேச்சுரலாக ரொம்பவே லவ்வோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு pregnancy கன்ஃபார்ம் ஆகும். கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அப்பயும் வந்து கருத்தரிக்கலை, இயற்கையான தா தாம்பத்தியத்தில் இருந்தும் கரு உண்டாகலை அப்படின்னால் மட்டும் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே நாள் தள்ளி போன பிறகு கணவன் மனைவி இணையிறதுனால கருவிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஒரு தோழி இதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருந்தாங்க, ஒருவேளை கரு உண்டாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஓவுலேஷனுக்கு பிறகு இணையும் பொழுது செமன்ஸ் வந்து மறுபடியும் போயிட்டு அந்த கருவை வந்து டிஸ்டர்ப் பண்ணிருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ஒன்ஸ் உங்களுக்கு கருப்பையில் ஒரு கரு உருவாயிடுச்சு, ஒரு blastocyst உருவாகி இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு கருப்பையோட வாயை சுற்றி, அதாவது சர்விக்ஸை சுற்றி ஒரு ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய pregnancy, அதாவது டெலிவரி டைம் வரைக்கும் அது வந்து அப்படியே அங்கே சேஃபாக இருக்கும். அந்த கருப்பை வாயை திறக்க விடாது. வீக்காக இருக்க பெண்களுக்கு கருப்பை வாய் திறந்துடுச்சு, அபார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த கருப்பை வாய் திறக்காமல் இரு இருக்கும் பொழுது நிச்சயமாக செமன்ஸ் போயிட்டு கருவை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. அது மட்டும் இல்லாமல் கருமுட்டையோட சைஸை கம்பேர் பண்ணும் பொழுது செமன்ஸோட சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப குட்டி. அது ஒரு கருவாக உருவாயிடுச்சு அப்படின்னும் பொழுது கரு தான் பெருசாக இருக்குமே தவிர செமன்ஸ் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஸோ எந்த காரணத்தினாலையும் செமன்ஸால் கரு வந்து டிஸ்டர்ப் ஆகாது. ஆனால் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்தியத்தில் இருக்கும் பொழுது அந்த அதிர்வலைகளின் காரணமாக கருப்பை வாயில் இருக்கக்கூடிய அந்த, அதாவது மியூக்கஸ் பிளக்குன்னு சொல்லுவோம், அந்த கருப்பை வாயை மூடி இருக்கக்கூடிய ஒரு ஜெல் மாதிரியான திரவம் வந்து வெளியே வந்துடலாம். அதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வெளியே வந்துருச்சு அப்படின்னா கருப்பை வாய் வந்து திறந்துரும். திறந்துருச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீடிங் ஆகி கரு வீக் ஆகி கரு வந்து வெளியே வந்துடும். இந்த காரணத்திற்காக தான் ரொம்ப இயர்லி ப்ரெக்னென்சியில் கணவன் மனைவி இணையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மற்றபடி அதே சமயத்தில் கணவனோட செமன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் பார்த்திங்கன்னா பெண்களுடைய கருப்பை வாயை மென்மையாக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கருப்பை வாய் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியாகவே இலகி அந்த கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆயிரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது ஒரு முறை நமக்கு கருப்பை வாய் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ப்ளீடிங் ஆகுது அப்படின்னும் பொழுது உடனே டாக்டர் பார்க்கும் பொழுது அவங்க வந்து கருப்பை வாயை வந்து தச்சு விட்டுருவாங்க. அதாவது pregnancy ஃபுல் டைமே வந்து அவங்களுக்கு வந்து தையல் போட்டு விட்டுருவாங்க கருப்பையில். ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு ப்ராசஸ் அது, ரொம்ப தாங்க முடியாத வலியை கொடுக்கும். அந்த pregnancy ஃபுல்லாகவே அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெஸ்ட் எடுத்து படுக்கை நிலையில் இருந்து தான் அந்த ஒரு குழந்தைய வந்து பெற்றெடுக்க முடியும். இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாள் தள்ளி போகிற சமயத்திலேயோ அல்லது pregnancy கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இயர்லி pregnancy ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்னும் பொழுதோ சில டாக்டர்ஸ் வந்து கணவன் மனைவி இணையிறது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சில பெண்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக அபார்ட் ஆகிட்டே இருக்கும். அதாவது நாள் தள்ளி போகும், pregnancy பாசிட்டிவ்னு வரும், பாசிட்டிவ்னு பார்த்தா ஓரிரு நாட்கள்லேயே வந்து பீரியட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்களுடைய கருப்பை பலகீனமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதையும் தாண்டி அவங்களுக்கு கருப்பையில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலோ, இல்லை சத்து குறைபாடு அதிகமாக இருக்குது, இல்லை இயற்கையிலேயே அவங்களுக்கு கருப்பை வந்து பலகீனமாக இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கருப்பை ஓ ஓப்பன் ஆகக்கூடிய பிரச்சனை வந்து வருமே தவிர எல்லா பெண்களுக்குமே நாள் தள்ளி போன பிறகு கணவன் மனைவி இணைந்தால் நிச்சயமாக வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்கு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், தெளிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.